வணக்கம் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம திரேஸ்புரம் கல். ரொம்ப நாளாச்சு வந்து, எப்படியும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு மேலே ஆயிருக்கும் இங்கே வந்து. இந்த தம்பி இங்கே ஒன்று தம்பி அவனும் கையில் பாருங்கள் ஒரு பொம்மையை வச்சுருக்கான் பாருங்களேன். இந்த பொம்மையை வச்சு உள்ளே தூக்கி வீசி வீசி அப்படியே இழுத்துக்கிட்டே இருப்பாப்புல. அது கடிச்சு கடிச்சு விடுது, லாக் ஆக மாட்டேங்குது. என்ன தம்பி, அப்படி தானே? எப்படி சொல்லு.
ஆமாம், தூண்டிய போட்டு போட்டு பார்த்தேன், கடிக்குது, லாக் ஆக மாட்டேங்குது.
ஆ சரி, எப்படியாவது ஒரு மீனை பிடிச்சி தூக்கிடு இன்னைக்கு.
தூக்கிறேன் அது இன்னைக்குல.
சரி, ஓகே நண்பர்களே, வந்தோம். அங்கே தருவர் நாங்கிட்ட சவிக்கி போட்டு இழுத்துட்டு இருக்காரு. இங்கே பாருங்களேன், வந்ததுக்கு நம்ம ஒரு சின்ன மீன் பிடிச்சிட்டோம், குட்டி மீன். பார்த்துக்கோங்க, ஒரு குட்டி பண்டாரி பிடிச்சிட்டோம் வந்ததுக்கு. ஓகே நண்பர்களே, அடுத்து என்ன மீன் பிடிப்போம் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்ப்போம். இது இப்போதைக்கு வந்தோம், வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அரை மணி நேரத்தில் ஒரு ஒரே ஒரு மீன், குட்டி மீன், பண்டாரி மீன் கிடச்சிருக்கு. கடல் சைடு நல்லாயிருக்கு தண்ணி, ஆனால் இங்கிட்டு வந்து கரை சைடு வந்து கலங்கி போய் தான் கிடக்கு. பார்ப்போம் அடுத்து என்ன மீன் அடிக்குன்னு பார்ப்போம். பண்டாரி எல்லாம் பொடிசாகவே இருக்குது, கொஞ்சம் பெருசாக அடித்தா நல்லாயிருக்கும். ஒரு கால் கிலோ அரை கிலோ சைஸ் அடித்தா நல்லாயிருக்கும். ஓகே, தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்து என்ன மீன் பிடிக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் காட்டுறோம். இந்தா அடுத்து ஒரு குட்டி பிடிச்சிட்டோம். குட்டி பூரா நமக்கு தேவையில்லை, இருந்தாலும் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக காட்டுறேன். பாருங்களேன், அடுத்து ஒரு குட்டி பிடிச்சிருக்கோம் பாருங்களேன். எதில் லாக்காகி வந்திருக்கு பாருங்கள், இந்த கீழே உள்ள செதிலில் தான் லாக்காகி வந்திருக்கு. ஓகே நண்பா, அடுத்து நாங்கள் என்ன மீன் பிடிக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தொடர்ந்து வீடியோவில் காட்டுறோம். இங்கே ஒரு வல்லம் வந்துட்டுருக்கு பாருங்களேன். எங்கள் தம்பி பின்னாடி அந்த இதை போட்டு போட்டு இழுத்துக்கிட்டே இருக்கான். ஒரு சின்ன பண்டாரி குட்டி பிடிச்சிருக்கோம் நம்ம. அங்கே தர்மண்ண கல் மேலே நின்றுட்டுருக்காரு. உங்களுக்கு தெரியுதா? அந்த செடிக்கு பக்கத்தில் அந்த வாராரு பாருங்க, நம்ம நோக்கி வந்துகிட்டே இருக்காரு. தர்மன் நாங்கள் மீன் போட்டுட்ருக்காரு, போட்டு சுற்றிட்டு இருக்காரு பாருங்களேன். நம்ம ஒரு மீன் பிடிச்சி விட்டோம். டான். பாருங்களேன், நம்ம ஒரு மீனை தூக்கிட்டோம். அங்கிட்டு தர்மண்ணை போட்டு இழுத்துட்ருக்காரு. மீன் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் கடிக்குது. பாருங்களேன், இது ஒரு கால் கிலோ சைஸ் இருக்கும். பாருங்கள் என்ன துள்ளு துள்ளுது பாருங்கள். அட்டே அட்டேங்கப்பா அட்டேங்கப்பா. இந்த பொம்மை நான் வீடியோவில் போட்டிருப்பேன் பார்த்தீங்களா? நல்ல ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லி இந்த பொம்மையை போட்டு விட்டேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி மின்னுது பார்த்தீங்களா, தக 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 தகன்னு.
பண்டாரி நல்லா கேட்சப் பண்ணுது இந்த இந்த பொம்மையை பார்த்துக்கோங்க. நல்லா கேட்சப் பண்ணுது. இந்த கலரு நல்லா தக தகன்னு இருக்கா வந்து கடிக்கி. ஒரு பண்டாரி கால் கிலோ சைஸ் பிடிச்சிருக்கிறோம். இதோட மூணாவது மீன் பிடிச்சிருக்கோம். தர்மன் அடுத்து என்ன மீன் பிடிக்காரு அப்படிங்கிறத வீடியோவில் காட்டுறோம். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க. தர்மன்னா ஒரு மீன் பிடிச்சிட்டாரு.
பிடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் அவங்க தூண்டி வாங்கின பிறகு தான் ஃபர்ஸ்ட் அடிச்சிருக்கு. இதுதான் தரமாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு, ஜம்முன்னு இருக்கு.
இந்த ஸ்டிக்கு நல்லா இருக்கோ?
போட்டோன்னா லவக்குன்னு அடிச்சிருச்சு.
அடிச்சிட்டு கால் கிலோ இருக்குமா?
ஆ, அரை கிலோ இருக்கும் ஃபர்ஸ்ட்டாக. பரம் சைஸு இந்த இருக்குங்க. மீன் சுருண்டு இருக்கனால அப்படி இருக்கு. நல்ல சைஸ், அரை கிலோ இருக்கும்.
நல்ல சைஸ், சரியான அடி.
ம்,
நான் விட்டுறீலோன்னு நினச்சேனே. ஐயோ என் ஸ்டிக்கு போச்சே நினச்சேன்.
அது கோர்த்துட்டு அந்த ரெண்டு இதுலேயும் அடி அடிக்குது.
இல்லை இல்லை, என் ஸ்டிக்கை கீழே விட்டுறீலோன்னு பயந்தேன்.
அது எப்படி போ, அதெல்லாம் போகாது. ஃபஸ்ட்டு அதுக்குள்ளே விட மாட்டேன், உள்ளே குதிச்சிட மாட்டான் எனக்குன்ட்டு.
ஏன்னா இந்த ஸ்டிக்கு குழல் மாரி இருக்கும்.
ம்,
நீங்கள் லைட்டாக விட்டாலும் நொறுக்குன்றும் உடஞ்சிரும். அதனால தான் இந்த ஸ்டிக்கை பெரும்பாலும் கொடுக்குறதுக்கு நான் யோசிப்பேன். பாருங்க, அட்டியை பாருங்க, அட்டியை பாருங்க, என்ன துள்ளு துள்ளுது பாருங்க. நம்ம பொம்மை நம்ம ஸ்டிக்கு அப்படியே கையில் கொடுத்து நீ பிடிங்கண்ணா அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்துட்டேன். சரி போடுவோம் அப்படின்னு போட்டாங்க. போட்ட உடனே அடிச்சிட்டு
ஆமாம், அதில் திணறி திணறி பிடிச்சிட்டு இருக்கேன், ஸ்ட்ரைக்கே ஆக மாட்டேங்கி. இன்னைக்கு இந்த துண்டில தான் அடி இருந்திருக்கு.
அடுத்து போடுவோமா கிளம்புமா?
இன்னும் ஒரு ஆட்டம் ட்ரை பண்ணிட்டு போவோம்.
இன்னும் ஒரு ஆர்டர் ட்ரை பண்ணுறீங்களா?
ம், ரைட்.
போடுங்க, இதை எடுத்துகிட்டு தூக்கி போடுங்க பார்ப்போம். இன்னொரு இன்னொரு மீனை பிடிங்க. இன்னொரு அரை கிலோ தூக்குங்க. மீன் நல்லா அட்டி ஏறி இருக்கு பாருங்க. எடுக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு பாருங்க. இதுக்கு தான் அந்த நோஸ் பிளேயர் வச்சுக்கிடணும். இந்த இந்த முள் இந்த முள் வந்து கையில் ஏறிடும். அந்த முள் எடுக்கும்போது இந்த முள் ஏறிடும். வாயை பழங்கண்ணே, வாயை பழக்க மாட்டேக்கோ.
ம் ம்
மீன் எடுக்க என்ன பாடுபடுறான் பாருங்கள். முள் எப்படி ஏறி பாருங்க, அந்த மூணு முள். இதுக்கு தான் இது நங்கூர முள்ளும்பாங்க. மூணு
நோஸ் பிளேயர் இருக்கா? இது எடுங்க, வந்துடும்.
இருக்கு இருக்கு இருங்க.
வாயை பிறந்தாச்சுன்னா வந்துடும். இல்லை ஃபஸ்ட்டாக வலை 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 இருக்குது.
இல்லை இல்லை, வலை நம்ம நரம்புலேயே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், முள்ளுலேயே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நம்ம முள் வந்துட்டு
ஒன்று எடுத்து அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று லாக் ஆகிட்டு பார்த்தீங்களா? அப்படி தான் சரியான மீன் தான், நல்ல மீனா பார்த்தனே.
அது இது நான் போட்டு அசால்ட்டாக பிடிச்சா விழுந்துடும் போல. என்ன ரைட்.
ஆ.